ஒரு ஊரில் ஒரு ஆட்டுக்குட்டி அதோட பிள்ளைகளோட நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்க டைமில் அதுக்கு வந்து கஷ்டம் எதுவுமே தெரியாமல் அதோட பிள்ளைங்க தான் அதோட குடும்பம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த டைமில் ஒரு நாள் அதுவும் அதோட குட்டியையும் காட்டு வழியாக மேயதுக்காண்டி, புல் பறிக்க மேயதுக்காண்டி மேய போயிட்டுருக்கு. அது ரெண்டும் மட்டும் மேய்ஞ்சிக்கிட்டு வருதுங்க. ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியெல்லாம் வீட்டில் விட்டுட்டு அவையோட அம்மாவும் அவங்க பிள்ளைங்களும் மேய போகிறாங்க. அப்பவும் போல் அங்கேருந்து ஒரு ஓநாய் வருது. அந்த ஓநாய் வந்து என்ன செய்யுதுன்னா, அந்த அம்மா ஆட்டுக்குட்டியை வந்து சாப்பிட்ருது. அந்த அம்மா ஆட்டுக்குட்டியை சாப்பிட்டோன்னே பிள்ளை ஆட்டுக்குட்டிக்கு என்ன செய்யுதுன்னே தெரியல. ஐயையோ, நம்ம அம்மாவை இந்த ஓநாய் சாப்பிட்ருச்சே, நம்மளும் பக்கத்தில் போனால் நம்மளையும் சாப்பிட்ருமா அப்படிங்கிற பயத்தில் அது மட்டும் தனியாகவே யாருக்கும் தெரியாமல் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க டைமில் திடீர்னு ஓநாய் வந்துருமோ அப்படின்னு பயத்திலேயே மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு தெரியும், நம்ம அம்மா நம்மகிட்ட இல்லை, அந்த ஓநாய் சாப்பிட்ருச்சு, நம்மளும் போனால் நம்மளையும் சாப்பிட்ரும். ஆனால் என்ன பண்ண, வீட்டில் நம்ம தம்பி தங்கச்சிங்கெல்லாம் இருக்காங்க, அவங்கள நம்ம தான் பார்க்கணும். நம்ம அம்மாவுக்கு அப்புறம் அம்மா நம்மகிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, உன் தம்பி தங்கச்சிகளை நீ தான் பார்க்கணும், என்ன விட்டுரு, அதனால் நீ உன் உசுரை காப்பாற்றின மாதிரி அவங்களையும் காப்பாற்றுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என் தம்பி தம்பிகளை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போய் அது தம்பி தம்பிகளை பார்க்கணும். ஆனால் தம்பி தங்கைகிட்ட நடந்த விஷயத்த சொல்லக்கூடாது. என்ன செய்ய அப்படின்னு ரொம்ப யோசித்துக்கிட்டே இருக்குது. இப்படி யோசித்துக்கிட்டே அது வழியில் நடந்து போயிட்டுருக்கு. நடந்து போகிற டைமில் அவங்க வீடும் வந்துருச்சு. அவங்க வீட்டில் பிள்ளைங்கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியாமல் ஏதோ ஒரு பொய்யை சொல்லணுன்றக்காண்டி, அம்மா நமக்கு இரை தேடுறதுக்காண்டி ரொம்ப தூரமாக போயிருக்காங்க, எப்படியும் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும், அதனால் என்னை தான் பார்த்துக்கிட சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிச்சு. பாவம்ல அந்த ஆட்டுக்குட்டியின் பரிதாபம்.